எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன். என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன். என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். அசைவுற விட மாட்டேன்.
எந்த புயலும் அசைக்காது.
என்னை அசைவுற விட மாட்டேன்.
ஆமென்.
என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும்.
யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். John Gospel chapter 1. இந்த முதலாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த பல கருத்துக்களை யோவான் இங்கே குறிப்பிடுகிறார். He has mentioned 8 titles of Jesus in this first chapter. முதல் அதிகாரத்தில் யோவான் இயேசு கிறிஸ்துவுக்கு 8 பெயர்கள் கொடுத்து அழைக்கிறார். எப்பொழுதுமே பெயர்கள் ஒவ்வொன்றும் அதனுடைய செயலாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. இப்ப சமாதான பிரபு என்றால் சமாதானத்தை கொடுக்கிறவர் என்று அர்த்தம். ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தா என்றால் ஆலோசனைகளை கொடுக்கிறவர். ஆலோசனை கர்த்தா என்றாலே ஆலோசனை வழங்குகிறவர். அதுபோல ஒவ்வொரு பெயர்களும் அந்தந்த செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாயிருக்கிறது. முதலாவது யோவான் சுவிசேஷம் 1:1 வாசிங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடத்தில் என்ன செய்தார்? கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவனாய் நம்மிடத்தில் வாசம் பண்ணினார். அந்த வார்த்தை மாம்சமாகி மனிதனாக பிறந்ததைத்தான் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறோம். இங்கே ஆதியில் இருந்த வார்த்தை என்று சொல்லுகிறது. கிறிஸ்துவை தேவனுடைய வார்த்தையாக யோவான் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே வெளிப்படுத்தல் 19:13 வாசிங்க.
தேவனுடைய வார்த்தை என்பது அவருடைய நாமமே என்று யோவான் குறிப்பிடுகிறார். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நாங்கள் கேட்டதும் கண்டதும் அறிந்ததும் தொட்டு பார்த்ததுமாயிருக்கின்ற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஜீவ வார்த்தை, லிவிங் வேர்ட். அந்த வார்த்தை குறித்து சொல்லுகிறார். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. வார்த்தை குறித்து சொல்லும்போது லிவிங் வேர்ட், வார்த்தை என்கிற ஒன்று ஒரு காலும் ஒளிந்து போகாது. வார்த்தை என்ன செய்யாது? ஒளிந்து போகாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, மனிதர்கள் பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் காக்கப்பட்டு வருகிறது. நாம் ஒரு வார்த்தையாக பேசலாம். இப்போ எங்கேயோ ஒரு பேசக்கூடிய வார்த்தை அந்த ஆகாயத்தின் வேவ்ஸ் வழியாக அப்படியே அது இப்போ அமெரிக்காவிலிருந்து ஒருத்தர் பேசுகிறான்னு சொன்னால் அது டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் வேவ்ஸ் வழியாக அந்த ஆகாயத்தின் வழியாக அப்படியே ட்ராவல் ஆகி வருகிறது. நாம் ஆண்டனா மூலமாக, சேட்டலைட் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளே அந்த சத்தத்தை என்ன செய்கிறோம், கேட்குறோம். ஆனால் அந்த வார்த்தை வேர்ட்ஸ் are travelling. எங்கேயோ இப்போ காற்று எங்கேருந்து புறப்பட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு இடத்துல உதயமாகிறது, ஒரு இடத்துல போய் சேருது. சூரியன் எங்கே உதயமாகுது, எங்கே போகுதுன்னு தெரியாது. ஆனால் போய் உதயமாவதை பார்க்கிறோம், அஸ்தமிக்கிறதை பார்க்கிறோம், அப்படியே போகிறது. அதுபோல நம்முடைய வார்த்தைகள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அது அப்படியே மறைந்து போகாது. அது அப்படியே டிராவலிங் ஆகி அதுக்கென்று ஒரு ரெக்கார்டிங் ஸ்டேஷன் ஒன்று இருக்கு, கர்த்தர் வச்சிருக்கிறார். அங்கே போய் ஸ்டோரப் ஆகியிருக்கு, ஸ்டோரப் ஆகிறது, அங்கே அது ரெக்கார்ட் ஆகிறது. ஆண்டவர் சொன்னாரே, மனுஷன் பேசுகிற வீணான வார்த்தைகள் யாவை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் என்ன செய்யணும்? கணக்கு. வீணான வார்த்தைகள் சிலவற்றை யாவை குறித்து, ஐடில் வேர்ட்ஸ், மனுஷன் பேசக்கூடிய வீணான வார்த்தைகள் என்று, வீணான வார்த்தைன்னு சொன்னால் கெட்ட வார்த்தை ஒன்று, வீணான வார்த்தைன்னு சொன்னாச்சுன்னா கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. வீண் வார்த்தைகள் என்று சொல்லும்போது இன்ஆபரேட்டிவ் வேர்ட்ஸ், சும்மா வாயில் வந்தது போல பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இந்த ஏரோப்ளேனில் பிளாக் பாக்ஸ் என்று ஒன்று வால் பகுதியில் அந்த பின்பகுதியில் வைத்திருப்பார்கள். விமானிகள் என்ன உரையாடுகிறார்கள், விமானத்தில் ஓடுகையில் என்ன நடக்கிறது என்று ஒவ்வொரு செகண்ட் 30 வினாடிகளுக்கு ஒரு முறை அங்கே நடக்கும் காரியங்கள் எல்லாமே என்ன செய்யப்படுகிறதாம். ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிவிட்டால் உடனடியாக இந்த பிளாக் பாக்ஸில் என்ன பதிவாயிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 25லிருந்து 30 மணி அவர்ஸுக்குள்ள அங்கே என்ன நடந்தது, என்ன தவறுகள் ஏற்பட்டது, என்ன பேசினார்கள், விமானி அறைகளில் என்ன நடந்தது, என்ன தவறு நடந்தது, எதனால் என்ற ரெக்கார்ட் சிஸ்டங்கள் மனிதன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் வச்சிருக்கிறாங்க. அப்படி என்றால் நாம் எல்லாருமே தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் மனுஷனை விட எல்லாவற்றிலும் சிறந்தவர். மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகள் அழித்து போகாது, அவைகள் நிலைத்து நிற்கிறது, ஏதோ ஒரு இடத்துல ஸ்டோரப் ஆகிறது. மனுஷன் தன் வார்த்தைகளுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று இயேசு குறிப்பிடுகிறார். மனுஷன் ஆண்டவருக்குரமாய் பேசக்கூடிய கடினமான எந்த வார்த்தை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்க இயேசு என்ன செய்கிறாராம்? யூதாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15 வாசிங்க. பாவிகள், அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்க. அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தைகளும் ரெக்கார்ட் ஆகிறது. அந்த ரெக்கார்டிங் அந்த ஸ்டேஷனில் அது பதிவாகி கொண்டு இருக்கிறது. மனுஷனுடைய வார்த்தை அது. கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். ஒரு மனிதனுடைய வார்த்தை அந்த மனிதனுடைய எண்ணத்தையும் சிந்தைகளையும் பிரதிபலிக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்றால் கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட கடைசி வார்த்தை. இயேசு சொன்னார், நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று சொல்லும்போது ஒரு மனிதனுடைய வார்த்தை மனிதனுடைய சிந்தைகளை, திட்டங்களை, யோசனைகளை வெளிப்படுத்துவது போல கிறிஸ்து தேவனுடைய எண்ணத்தையும் திட்டத்தையும் உலகத்துக்கும் நமக்கும் அறிவிக்கிறவராய் இருக்கிறார். Jesus is the last word of God given to the human being. மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடைசி வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும்.
அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.